எடப்பாடியை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்க தோணலை. அவர் தலைவராக இருக்கிறதுக்கு ஒரு தகுதியே இல்லாத ஒரு ஆளாக தான் யோசிக்கிறேன். ஏன்னா பொதுவாகவே வந்து சின்ன சின்ன கட்சிகளை தேடி பெரிய கட்சி போகாது. இவர் வந்து எல்லாரையும் சின்ன சின்ன கட்சிகளை வாலண்டரியாக தேடி போறாரு. அதுவும் வந்து ஒரு பெரிய தப்பு. இப்போ கரூர் எஸ்டி அந்த இது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் போயிட்டு விஜய் கூட்டணி வச்சுக்கிற மாதிரி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கிறதா அவர் சொல்றாரு. விஜயே இவரை பெருசா கன்சிடர் பண்ணாத பட்சத்துல இவர் வாலண்டரியா போறது வந்து ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம் தான். இதே அந்த அம்மா ஜெயலலிதா, முன்னாள் முதல் ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா, இருந்திருந்தாங்கல்ல, இப்ப இல்லாத போது கூட அவங்க ஆத்மா அழுகுன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒருத்தர் தலைவரா வந்திருக்காரு, அதை நினைச்ச ஃபீல் பண்ணும் அந்த ஆத்மா. இவரெல்லாம் வந்து ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம். பேசாம அவர் பதவியை விட்டுட்டு பேசாம கட்சியவே கலைச்சிட்டு போயிடலாம். அவர் உண்மையாவே அந்த அம்மா இருக்கையில அது ஒரு நல்ல கட்சி, ஒரு நல்ல கட்டமைப்பு இருந்ததுதான். இப்ப அப்படி இருந்த அவங்களுக்கு கீழே இருந்த தொண்டர்களோ நிர்வாகிகளோ எப்படி இப்படி ஒரு அடிப்படை ஒரு அரசியல் இதே தெரியாதவர் கீழே எப்படி இருக்காங்கன்னு தெரியல. அவங்களோட நிலைமை வந்து ரொம்ப கவலைக்கிடமான ஒரு நிலைமை தான்.